School standard test. Leader friend Salim ஆட இறை வணக்கம். அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழக்கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே. ஆழக்கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே. வாழும் தந்தாய், வளமும் தந்தாய், நன்றி நான் இசைப்பேன். வாழும் தந்தாய், வளமும் தந்தாய், நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவே. பிறவி பயனானே நன்றி பாடுவேன். School attention, உறுதிமொழி. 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 இந்தியா எனது தாய்நாடு. இந்தியா எனது தாய்நாடு. இந்திய அனைவரும் நடந்திட பிறந்தோம். எனது நாட்டை நான் உயிரும் மேலாக மதிக்கிறேன். அந்த வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன். அதுக்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேன். எல்லோருடன் பண்புடன் பழகுவேன். என் நாட்டினோடும் நாட்டு மக்களோடும் பற்றுடன் இருப்பேன் என உறுதியளிக்கிறேன். அவர்களின் நலத்தில் மட்டும்தான் பெருமை அடைகிறேன். சரி. சரி.
இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்திகள். இஸ்ரோவுடன் இணைந்த விண்கலம் மற்றும் ஏவுகணை வெப்ப மேலாண்மை தொடர்பான ஆராய்ச்சி மையத்தை தொடங்க இருப்பதாக சென்னை IIT தெரிவித்துள்ளது. உயர்கல்விக்கான PM Vidyalakshmi திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல். பாலக்காடு மாவட்ட அளவிலான கலை விழா ஸ்ரீ கிருஷ்ணபுரம் பள்ளியில் நடைபெறவுள்ளது. நன்றி, வணக்கம்.
ஒன்று கூட சொல்கிறேன்.
கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். GK. கால்குலேட்டரை கண்டுபிடித்தவர் யார்?
சொல்லுங்க.
Blaise Pascal.
Blaise Pascal. நீங்கள் படிச்சு.
விடுகதை. அனைவருக்கும் வணக்கம். விடுகதை. பேச முடியாத வாய் எது?
செவ்வாய், செவ்வாய், செவ்வாய்.
குறள். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள். தகுதி என ஒன்றே நன்றே பகுதியால் பலர்பட்டு ஒழுகப் பெறின். நன்றி, வணக்கம். பழமொழி. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பழமொழி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி. மொழி. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பொன்மொழி. எண்ணியே முடித்தல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும். நன்றி. சிந்தனை லட்சுமி டீச்சர்.
லட்சுமி.